நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மிக குறைந்த விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ தான் 2 பல் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த கிடாரி எங்கே இருக்குது, விலை நிலவரம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் கிடாரியோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த செம்புத்து வந்து தலையீத்து கிடாரி 2 பல் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 3 மாதம் சினையாக இருக்குது. 3 மாதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடை என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடா பண்ணியும் தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய கிடாரி, நல்லா பொறுமையான கிடாரி, ஆண்மீன் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு 25,000 சொல்லியிருக்காங்க. 25,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலையை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைனா கூட நீங்கள் தாராளமாக அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை பொறுத்தவரை அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துருங்கிறாங்க.